மாலை வணக்கம். நான் தான் உங்களோட சத்தியமூர்த்தி பேசுகிறேன். நான் வந்து பாஜகவோட வந்து தரவு மேலாண்மை பிரிவு மாவட்ட செயலாளராக இருக்கேன். வந்து சேலம் வந்து கிழக்கு மாவட்டம். எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பாஜகவோட வந்து பலத்தை வந்து பல பேர் வந்து சந்தேகப்படுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து எப்படி ஒப்பிடுறாங்கன்னா, 2014லேருந்து 2024க்கு ஒப்பிடுறாங்க. இது 2014இல் போய் பார்த்தீங்கன்னா, ஒரு தேமுதிக வந்து ஒரு பெரிய வந்து பிரதானமான ஒரு வந்து மூணாவது பெரிய வந்து கட்சியாக இருந்தது. அதாவது பார்த்தீங்கன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஒரு பெரிய கூட்டணி வந்து உருவானாலும் அது அது பெரிய ஒரு பங்கு பார்த்தீங்கன்னா தேமுதிகவுக்கு வந்து இருந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாவது இடம் தான் வந்து பாஜகவுக்கு வந்து இருந்தது. தவிர இது வந்து பாஜகவோட ஓட்டு வங்கி பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து 5.5%, கூட்டணியோட பலம் பார்த்தீங்கன்னா 18.5% இருந்தது. அப்போ வந்து தேமுதிகவோட பங்கு பெரிய பங்காக இருந்தது. அவங்களோட ஓட்டு சதவீதம் வந்து 7, 8 இல்லைன்னா 9% வரலும் இருந்தது. அதே மாதிரி பாமகவும் ஒரு பெரிய கட்சியாக தான் அப்போ வந்து காணப்பட்டது. 2024 பொறுத்த வரைக்கும் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா, அதிமுக வந்து தலைமை இல்லாத கூட்டணியில் வந்து வெளியே வந்து அண்ணாமலையை வந்து வந்து மாநில தலைவராக ஏற்று அவர் வந்து இந்த கட்சியை வந்து வந்து வளர்க்குறதுக்கு ரொம்ப வந்து வந்து உழைச்சிருக்காரு. நம்ம எந்த மாற்று கருத்தும் இல்லை. என் மண் என் மக்கள் யாத்திரை வந்து இருக்கட்டும், பூத் கமிட்டி அமைக்கிறதா வந்து இருக்கட்டும், அது மட்டும் புதிய வந்து நிர்வாகிகளை வந்து நியமித்து வந்து கட்சி வந்து பொறுப்பாளர்களை வந்து வந்து நியமித்து கட்சியை வந்து வளர்ச்சி பணிகளை வந்து தொடர்பாக இருக்கட்டும், பல பணிகளை அவர் வந்து 3 வருஷமாக கடுமையாக வந்து செய்தார். அது மட்டும் இல்லாமல் நம்ம மாநில வந்து கட்சியான திமுக அவங்களோட அரசாங்கத்தை எதிர்த்து அவர் வந்து நிறைய குரல்கள் கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாமல் அரசாங்கத்தை திமுக கடுமையாக எதிர்த்தார். அது வந்து எந்த ஒரு வந்து அரசியல் கட்சியும் பண்ணல. பொதுவாக வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து ரெண்டு வந்து வகையாக வந்து ஓட்டு வங்கி வந்து பிரிக்கப்பட்டிருக்கு. ஒன்று திமுகவோட ஆதரவு, அதாவது திராவிட சித்தாந்த வழியில் வந்த ஒரு ஓட்டு வங்கி, திமுகவுக்கு எதிரான ஒரு வந்து ஓட்டு வங்கி இருக்குது. அது எப்பயும் திமுகவுக்கு எதிரான அந்த ஓட்டு வங்கி எப்பயும் அதிமுக தான் அறுவடை செய்யும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த காலகட்டத்தில் கருணாநிதி அவங்க வந்து இருந்த காலகட்டத்தில் எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் அதை வந்து அறுவடை செய்து அதிமுகவை வந்து வளர்த்து கொண்டு ஒரு ஒரு பெரிய வந்து தலைவராக வந்து பார்த்திங்கன்னா வந்து தலைவராக அவங்கள அவங்கள வந்து அடையாளப்படுத்தினாங்க. அது தமிழக மக்களும் அவங்கள வந்து வந்து ஏற்று அவங்கள வந்து ஆட்சி வந்து ஆட்சியில் வந்து அமர வச்சாங்க. பல தடவை வந்து அமர வச்சாங்க. கிட்டத்தட்ட ஜெயலலிதா அவர்களை 3 தடவை அவங்க அமர வச்சாங்க. எம்ஜிஆர் அவர்களை கூட 2 தடவை தொடர்ச்சியாக அவங்கள வந்து அமர வச்சாங்க. எப்பயும் திமுகவுக்கு எதிராக வாக்கு வங்கி போய் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அதிகமாக திமுகவுக்கு தான் அதிகமாக இருக்குது. அது அப்புறம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா திமுகவோட வந்து எதிர்ப்பு வந்து வாக்குகளை யார் வந்து அறுவடை செய்கிறாங்களோ அவங்க தான் பிரதான கட்சியாக வந்து காணப்படுவார். இது வந்து கலைஞரோட வந்து மறைவுக்கு அப்புறமும் ஜெயலலிதாவோட அவர்களோட வந்து அம்மையார் ஜெயலலிதாவோட வந்து மறைவுக்கு அப்புறமும் ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு ஸ்பேஸ், பொலிட்டிக்கல் ஸ்பேஸ் வந்து தமிழ்நாட்டில் வந்து வேக்யூம் வந்து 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 உருவாயிடுச்சு. அது வந்து ஃபில்லப் பண்ணுறதுக்கு எந்த தலைவராக இருக்கணும்? திமுக எதிர்ப்பு, அதாவது பார்த்தீங்கன்னா திமுக கடுமையாக எதிர்க்க தலைவராக வந்து இருந்தால் மட்டும்தான் பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தலைவராக வந்து அடையாளம் வந்து காண முடியும். அது அண்ணாமலை வந்து அண்ணாமலை ஜி பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து திமுகவுக்கு எதிராக வந்து அரசியல் பண்ணி தன்னை வந்து பெரிய தலைவராக வந்து அடையாளப்படுத்தினார் இந்த தமிழ்நாட்டில். இப்போ நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இது வந்து அவருக்கு வந்து இந்த பாஜகவோட வளர்ச்சி வந்து ஒரு இயற்கையாக வந்த ஒரு வந்து வளர்ச்சி, நேச்சுரலாக வந்து வந்த வந்து வளர்ச்சி. இது வந்து செயற்கையாகவும் எந்த ஒரு கட்சியை உடைச்சும் வந்து அவங்க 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 கூட ஒட்டி கொண்டு வந்த வந்து வளர்ச்சி கிடையாது. இது வந்து இயற்கையாகவே அவங்க அவங்க வந்து பாடுபட்டு வந்து களத்தில் வந்து இறங்கி எண்மண் எண் மக்கள் யாத்திரை இது மாதிரி பல திட்டங்கள் போய் அப்புறம் தான் இந்த கட்சியை வந்து வளர்த்தாங்க. அதனால் இந்த 11.5% வந்து முழுக்க முழுக்க தாமரையில் நிற்கப்பட்ட பாஜகவோட ஓட்டு வங்கியாக தான் வந்து காணப்படுது. அதே மாதிரி இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம கூட்டணி கட்சியான அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 7% வாக்கு வந்து வாங்கியிருக்காங்க. மொத்தம் 18.5% இது நம்மளோட தலைமையில் வந்து வாங்கின வந்து வாக்கு வங்கி. இது வந்து 2014லேயும் 2024லையும் நீங்கள் ஒப்பிட முடியாது. நாம் வந்து ஒரு பல கருத்து கணிப்பு, அதாவது பல வந்து கருத்து கணிப்பு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4லேருந்து 5 இடம் வந்து ஜெயிப்போன்னு சொன்னாங்க. சில ஏமாற்றங்கள் நம்ம வந்து அடைஞ்சோம். நம்மளோட இலக்கை வந்து அடைய முடியல. ஆனால் அப்பயும் பரவாயில்ல, 18.5% வந்து வாக்கு வங்கி வந்து சாதாரண விஷயமும் கிடையாது. இப்போ பிஜேபியோட வாக்கு வங்கி 11.5% வந்து வந்திருக்குன்னா கிட்டத்தட்ட நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா போன சட்டமன்ற தேர்தலில் கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2021ல் 2.6% வாக்கு வங்கியாக இருந்த வாக்கு வங்கி இப்போ 11.5% அதிகமாக இருக்குது. அதே நேரத்தில் நம்ம கடந்த வந்து பாராளுமன்ற தேர்தலில் வாங்கின வாக்கு வங்கி 3.6%, இப்போ 11.5% மாறி இருக்குது. இப்போ நம்மளோட இலக்கு என்னென்னா, நாம் வந்து ஒரு நம்மளோட தலைமையான ஒரு ஒரு பெரிய ஒரு வந்து நம்ம தலைமையில் ஒரு பெரிய ஒரு அலையன்ஸ் ஃபார்மேஷன் பண்ணணும்னு தான் ஒரு ஆசை. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம தலைமையான ஒரு வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஒரு பெரிய கூட்டணி வந்து உருவாக்கி கிட்டத்தட்ட போய் பார்த்தீங்கன்னா 2026இல் நம்ம ஆட்சி கட்டத்தில் வந்து உட்கார்றது தான் நம்மளோடைய குறிக்கோளாக தான் இருக்கணும். அதை நோக்கி தான் நம்ம வந்து பயணம் செய்யணும். 2014இல் நம்ம கம்பேர் பண்ணக்கூடாது. 2014இல் நம்ம ஓட்டு வங்கி எவ்வளோ இருக்குன்னு தான் கம்பேர் பண்ணணும் தவிர நம்ம எந்த வந்து எந்த வந்து இடத்துல இருந்தோம் அப்போ சூழ்நிலை வேறையாக இருந்தது. அப்போ மோடிஜிக்கு எதிராக ஒரு எந்த அலையும் கிடையாது. அப்போ வந்து போய் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து திமுகவோட ஓட்டு வங்கி தான் குறைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 33% 26%மும், காங்கிரஸ்க்கு வந்து பார்த்தா 12லேருந்து கிட்டத்தட்ட 10%மாக மொத்தம் அந்த கூட்டணியோட ஓட்டு வங்கி மொத்தம் 8.5% குறைஞ்சிருக்கு. ஸோ லாஸ் வந்து இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா மக்கள் வந்து வெறுப்பில் தான் இருக்காங்க. இன்னொன்று தபால் வாக்கு, அது என்னப்பட்ட நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம வந்து பாஜக கூட்டணிக்கு ரெண்டாவது இடம். எந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் மேலே கிட்டத்தட்ட அரசு ஊழியர்களும் சீனியர் சிட்டிசன்களும் எவ்வளோ அதிருப்தியில் இருக்காங்கன்னு இதுலேருந்து நன்றாக வந்து தெரியப்பட்டது. ஸோ நம்ம தபால் வாக்கு மூலியமாகவே ரெண்டாவது இடம் இருக்கும். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா நம்ம வந்து இப்போ வந்து வரக்கூடிய வந்து காலத்தில் இந்த தபால் வாக்கு வருது பார்த்தீங்களா, வந்து அரசு ஊழியர்கள் மூலியமாகவும் சீனியர் சிட்டிசன் மூலியமாகவும் அந்த வாக்கு வங்கி தான் 2026இல் வந்து அதோடைய வந்து பிரதிநிதியும் இருக்கும். ஸோ நம்மளோடைய 2026இல் நம்ம ஆட்சி கட்டத்தில் உட்கார்ற மாதிரி ஒரு கூட்டணி உருவாக்கி அதை நோக்கி தான் நம்ம வந்து பயணிக்கணும் தவிர பழைய பஞ்சாங்கத்தை பேசிக்கிட்டு நம்ம அது வந்து இருக்கக்கூடாது. அதோட கம்பேரிசனும் கிடையாது. சில பேர் கம்பேர் பண்ணுறாங்க 2014இல், அது கம்பேரிசன் வந்து நியாயமான கம்பேரிசனாக இருக்காது. ஏன்னா இப்போ உள்ள சூழ்நிலை வேறையாக இருக்குது. இப்போ 2026இல் உடைய வந்து காலகட்டம் வந்து வேறையாக இருக்கலாம். அதுக்கு அதை நோக்கி தான் நம்ம வந்து உழைப்பை கொட்டணும் தவிர நம்ம இப்போ வந்து யார் பெரிய ஆள் யார் சின்ன ஆள் அதை பற்றி நம்ம பேசுகிறதும் தவறு. நம்மளோடைய நோக்கம் ஒரே நோக்கம் தான் இருக்கணும். நம்மளோட ஆட்சி நம்ம வந்து 2026இல் எப்படி அமைக்கணும், எப்படி அதோட பிளானிங் இருக்கணும், அதை நோக்கி தான் நம்ம உழைக்கணும் தவிர இதை பழைய பஞ்சாங்கத்தை பேசியிருந்தால் எந்த பிரயோஜனமும் இல்லை. அதே மாதிரி எதிர்கட்சியும் சரி, திமுகவும் சரி, அதிமுகவும் சரி, கிண்டல் அடிக்கிறது, கேலி பண்ணுறது, இது வந்து ஒரு உங்களோட கட்சிகளுக்கும் இது அழகில்லை. இது வந்து அரசியல் நாகரிகமும் கிடையாது. தயவு செஞ்சு இது மாதிரி இது வந்து அரசியலில் வந்து நாகரிகம் இல்லாமல் எதுவுமே செயல்பாடு அப்படி பண்ணாதீங்க. எல்லா தொண்டர்களும் இந்த ஜனநாயகத்தில் அரசியல் பண்ணுற எல்லாத்துக்கும் உரிமை இருக்குது. எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த அரசியல் அமைப்பு சட்டத்தில் எல்லாத்துக்கும் அரசியல் பண்ணுறதுக்கும் உரிமை இருக்குது, எல்லாத்துக்கும் கருத்து தெரிவிக்கிறதுக்கும் உரிமை இருக்குது, எல்லாத்துக்கும் அரசியல் செய்கிறதுக்கும் உரிமை இருக்குது. எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதை நாகரிகமாக பண்ணுங்கள். மக்களுக்கு வந்து ஒரு ஒரு வந்து முக சுளிப்பு இல்லாமல் வந்து இருக்கக்கூடாது. ஜெய்ஹிந்த்.